எட்டாங்குளம் ஐயனார் நாற்று பண்ணை கேந்தி நாற்று ஒன்றரை லட்சம் நாற்று போட்டு வச்சாச்சு. இதில் அட்வான்ஸுன்னு வாங்கினது பார்த்தோம் அப்படின்னா ஒரு பதினாயிரம் நாற்றுக்கு தான் நம்ம அட்வான்ஸ் வாங்கியிருக்கோம். மித்த எந்த நாற்றுக்குமே நம்ம வந்து முன்பணம் வாங்கலை. கேள்வி ஹெவியாக இருந்துச்சு, ஆனால் யாருமே முன்பணம் கொடுக்கல. எல்லாருமே ரெண்டு ரூபாய்க்கும் ஒன்று எண்பதுக்கும் வாங்குறதுக்கு ரெடியாக இருக்கும்போது எல்லாருமே அந்த ரேட்டை தான் விரும்பி வாராங்க. ரெடிமேடாக வரோம், ரெண்டு ரூபானாலும் எடுத்துக்கிறோம், அட்வான்ஸ் கொடுத்து வேண்டான்னு சொல்கிற லெவலில் எடுத்துகிட்டு இருக்காங்க. முன்பணம் செலுத்தும் விவசாயிகளுக்கு இதே தரமான நாற்றுகள் முழு கேரண்டியோடு கொடுக்கப்படும். இதில் கவனிக்கக்கூடிய விஷயம், நம்ம கொடுக்குற நாற்றுக்கு ஃபுல் கேரண்டி கொடுத்துருவோம். மகசூல் இப்படி தான் இருக்கும். அந்த மகசூல் வரல அப்படின்னா முழு நஷ்டத்தையும் நாங்கள் ஏற்றுக்கிறோம். இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. முழு பணம் செலுத்தும் விவசாயிகளுக்கு பதினஞ்சு நாள் பத்து நாளைக்கு முன்னாடி முன்பணம் செலுத்தும் விவசாயிகளுக்கு ஒன்று முப்பதுக்கு பால் டைப்பு கேந்தி ரகங்கள் சுப்ரீம், அசோகா, டாப்பிலோ போன்ற ரகங்களை வந்து எடுத்துக்கலாம். ஒரிஜினல் ஐயனார் நாற்றுப்பண்ணை, அங்கம்மா கோயில், எட்டாங்குளம், ரெங்கம்மன் கோயில் போலீஸ் ஸ்டேஷன், மானூர் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து மேற்க பார்த்து எட்டாங்குளம் ரோட்டில் ரெங்கம்மன் கோயில் பக்கத்தில் இருக்குங்க. இதுதான் ஐயனோட ஒரிஜினல் நாற்றுப்பண்ணை.